ஒழுங்கற்ற சேர்க்கையின் அறிகுறிகள். முரண்பாடான உணர்ச்சிகள். ஒழுங்கற்ற பற்றுதல் கொண்டவர்கள் அன்பானவர்களிடம் அடிக்கடி முரண்பாடான உணர்வுகளை அனுபவிக்கிறார்கள். இதன் விளைவாக உறவுகளில் குழப்பம் ஏற்படுகிறது. கடந்த கால அனுபவங்கள் மற்றவர்களை நம்புவது சவாலானதாக இருப்பதால், நம்பிக்கை சிக்கல்கள் பொதுவானவை. தனிநபர்கள் சீரற்ற முறையில் செயல்படலாம், சில சமயங்களில் நெருக்கம் தேடலாம், மற்ற நேரங்களில் திடீரென விலகலாம். கைவிடப்படுவோம் என்ற வலுவான பயம் பற்றுக்கு வழிவகுக்கும் அல்லது சாத்தியமான காயத்தை தவிர்ப்பதற்காக மற்றவர்களை தள்ளிவிடும். உணர்ச்சிகளை நிர்வகிப்பதில் சிரமம் மனநிலை ஊசலாட்டம் அல்லது அதிக உணர்வுகளை ஏற்படுத்தலாம். ஒரு உயர்ந்த விழிப்பு நிலை எப்போதும் சாத்தியமான அச்சுறுத்தல்கள் அல்லது நிராகரிப்பை எதிர்நோக்கும். ஒழுங்கற்ற இணைப்பு பாணியை நிர்வகிக்க 5 வழிகள். 1. ஒரு சிகிச்சையாளருடன் பணிபுரிவது, குறிப்பாக இணைப்பு சிக்கல்களில் நிபுணத்துவம் பெற்றவர், கடந்தகால அதிர்ச்சிகளை திறக்கவும் குணப்படுத்தவும் மற்றும் ஆரோக்கியமான உறவு முறைகளை உருவாக்கவும் உதவும். 2. மைண்ட்ஃபுல்னெஸ் நுட்பங்கள் தற்போதைய தருணத்தில் உங்களை நிலைநிறுத்த உதவும். இது அதிக உணர்ச்சிகளை நிர்வகிப்பதை எளிதாக்குகிறது மற்றும் கவலையை குறைக்கிறது. 2. மைண்ட்ஃபுல்னெஸ் நுட்பங்கள் தற்போதைய தருணத்தில் உங்களை நிலைநிறுத்த உதவும். இது அதிக உணர்ச்சிகளை நிர்வகிப்பதை எளிதாக்குகிறது மற்றும் கவலையை குறைக்கிறது. 3. உங்கள் தூண்டுதல்கள் மற்றும் உணர்ச்சிபூர்வமான பதில்களை புரிந்துகொள்வது முக்கியமானது. ஜர்னலிங் மற்றும் பிரதிபலிப்பு நடைமுறைகள் சுய விழிப்புணர்வை மேம்படுத்தலாம். 4. உறவுகளில் எல்லைகளை அமைக்கவும் மதிக்கவும் கற்றுக்கொள்வது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பாதுகாப்பான உணர்ச்சிகரமான சூழலை உருவாக்கலாம். 5. நிலையான, ஆதரவான மற்றும் அக்கறையுள்ள நடத்தைகளை வெளிப்படுத்தும் நபர்களுடன் உறவுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். காலப்போக்கில், இந்த பாதுகாப்பான உறவுகள் இணைப்பு முறைகளை மாற்றியமைக்க உதவும்.
இந்த அறிகுறிகள் அல்லது மேலாண்மை உத்திகளில் ஏதேனும் ஒன்றை பற்றிய கூடுதல் விவரங்களை நீங்கள் அறிந்தால் கீழே காமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள்.